நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையில் maithra muhurtham வருவது மிக மிக சிறப்பு. பூஜை அறையில் முருகருக்கு உகந்த ஒரு வெற்றிலை dheepam ஏற்றி வைங்க. வெற்றிலை dheepam ஏற்றி வைத்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு கையளவு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம் வைத்து சிவப்பு துணியில் முடிச்சு முருகனோட பாதத்தில் வைங்க. வெகு விரைவிலேயே என்னுடைய கடன் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். மைத்திரி முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா பத்து முப்பத்தி இரண்டுலேருந்து நாளை காலை பத்து முப்பத்தி ரெண்டுலேருந்து பன்னெண்டு பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. இதோட மைய நேரம்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஏழுலேருந்து பதினொன்று நாற்பத்தி இரண்டு வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்கள்ட்ட ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்துக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி இந்த நேரத்தெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கடனை கொடுத்துட்டு வரும்பொழுது உங்களுடைய கடன் வெகு விரைவிலேயே சீக்கிரமாக தீரும். முருகப்பெருமான்கிட்ட வச்ச இந்த துவரம்பருப்பை நான் புதன்கிழமை காலை எடுத்து காக்கா குருவிகளுக்கு போட்டுருங்க. முருகன்கிட்ட மனசார வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அவரோட பரிபூரண அருள்.